ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இவங்களுக்கு டீட்டன் தான் ஆஃபரில் போட்டேன். நான் க்ரீன்ஸ் கம்பெனியோட டீட்டன் தான் இது. சூப்பராக இருக்குது. இதை நான் யூஸ் பண்ணேன் இந்த சிஸ்டருக்கு. இந்த சிஸ்டர் தான் என் ஃபஸ்ட்டு கஸ்டமர். ஆஃபர் போட்டு நைட்டே ஃபோன் பண்ணிட்டாங்க. ஃபோன் பண்ணிவிட்டு, அக்கா நான் சர்ச்சு போகணும் 7 மணிக்கெல்லாம், அதுக்குள்ளே போட முடியுமா அப்படின்னாங்க. நான் வீட்டிலே வச்சுருக்கிறனால நீங்கள் வாங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதனால் அவங்க காலையிலே வந்துட்டாங்க. நான் கிளென்சிங் மில்க்கு கையில் வச்சுருந்தேன் பாருங்கள், அதை போட்டு நல்லா தொடச்சிட்டேன். அதை துடைக்கிறதுக்கு வீடியோ ஆன் பண்ண மறந்துட்டேன். அதை தொடச்சி எடுத்துட்டு இந்த டீட்டன் பேக்கை எடுத்து நல்லா நான் கலந்து ஃபேஸில், நெக்கில் எல்லாம் அப்ளை பண்ணுறேன் பாருங்கள். எல்லாமே சில பேர் வந்து ஃபேஸில் மட்டும்தான் போடுவாங்க, நெக்கில் வந்து போட மாட்டாங்க. நான் நெக்லேயும் ஃபுல்லாக போட்டேன். எல்லாம் ஒரே கலராக தெரியணும், பார்க்கறதுக்கு நல்லா பிரைட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு 10 நிமிஷம் குறைஞ்சது வச்சுருந்தேன். வச்சுருந்துட்டு இப்போ அவங்கள தொடச்சி எடுக்கிறேன். தொடச்சி எடுத்தோன்னா அவங்களுக்கே அவ்வளோ ஒரு சந்தோஷம், அவ்வளோ பிரைட்டாக சூப்பராக இருந்துச்சு. நம்ம துடைக்கிறப்பையும் பார்த்தா தண்ணியெல்லாம் வந்து கஸ்டமருக்கு ஃபேஸ்லையெல்லாம் ஊற்றக்கூடாது, கழுத்துலலாம் ஊற்றக்கூடாது, பார்த்து பார்த்து நம்ம வந்து துடைக்கணும். அதனால் வந்து நான் பார்த்து பார்த்து நான் துடைப்பேன். எப்பயுமே என் கஸ்டமரை அதே மாதிரி தான் க்ரீம் அப்ளை பண்ணுறப்ப நான் கேட்பேன், உங்களுக்கு ஏதாச்சும் வந்து இச்சிங் மாதிரியோ இல்லை தாங்க முடியாத எரிச்சல் மாதிரியோ ஏதோ இருந்தால் உடனே சொல்லிடுங்க. லைட்டாக வந்து இந்த எறும்பு கடிக்கிற மாதிரி ஒரு மாதிரி ஊறுற மாதிரி ஊறுச்சு அப்படின்னா அது ஒன்றும் இல்லை, என்னால் தாங்கவே முடியல அப்படின்னா சொல்லிடுங்கப்பா, ஓவராக இருந்துச்சுன்னா அப்படின்னு சொன்னேன். இந்த சிஸ்டரும் சொல்லிட்டாங்க, இல்லை ஃபஸ்ட்டு எடுத்த உடனே கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குக்கா, லைட்டாக சுறுசுறுன்னு இருக்குது அப்படின்னு. ஒரு மாதிரி லைட்டாக ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா ஒன்றும் இல்லைப்பா, என்னால் தாங்க முடியல எரிச்சலே ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா நான் உடனே துடைச்சிட்றேன் அப்படின்னாங்க. இவங்க பரவாயில்லக்கா ஒன்றுமே இல்லை, லைட்டாக கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் தொடச்சி எடுத்துட்டோம். செம்ம சூப்பராக நல்லா பிரைட்டாக இருந்துச்சு. அப்புறம் அவங்க வந்து எனக்கு ஐப்ரோவும் எடுத்து விட்ருங்கக்கா அப்படின்னாங்க. அப்புறம் அவங்க ஃபேஸை பார்த்தேன், ஐப்ரோவும் அவங்க ஷேப்புக்கு எடுத்தேன். அவங்க என்கிட்ட சொல்கிறப்ப சொன்னாங்க, நான் எங்கேயும் போய் ஐப்ரோ எடுப்பேங்க, எனக்கு வந்து சரியாகவே எடுத்தே விடல, நீங்கள் பார்த்து அழகாக எடுத்துடுங்க, எனக்கு வந்து திக்காக வேணும் ஐப்ரோ அப்படின்னு கேட்டாங்க. சரி நான் திக்காக எடுக்கிறேன்ப்பா அப்படின்னேன். அதே மாதிரி தான் நம்மளுக்கு வர கஸ்டமர் எல்லாமே ஐப்ரோ ஷேப்பு கேட்குறவங்கெல்லாம் முக்கால்வாசி பேர் திக்காக தான் கேட்குறாங்க. யாருமே தின்னாக கேட்க மாட்டாங்க. ரேராக அபூர்வமாக ஒரு சில பேர் தான் தின்னாக கேட்பாங்க. ஆனால் வேறு இடத்துலலாம் தின்னாக எடுத்துட்டுறாங்கக்கா அப்படின்னாங்க. நான் சொன்னேன், எனக்கு தெரியும்ப்பா, மேரேஜ் ஆயிடுச்சு உங்களுக்கு அப்படின்னாவே நான் கேட்டுட்டு பார்த்து பார்த்து தான் எடுத்து விடுவேன், நீங்கள் பயப்பட.
சிஸ்டர் பார்த்தீங்கன்னா நான் டீட்டன் ஆஃபர் போட்ட உடனேயே அவங்க ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. இவங்க தான் என் ஃபர்ஸ்ட் கஸ்டமர். இவங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இப்போ வந்து டீட்டனோட எஃபெக்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு அவங்களையே கேட்போம்.
ரொம்ப பிளாக்காக இருந்துச்சு. அது போட்ட அந்த க்ரீமோட வாசனை அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு.
அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இப்போ மூஞ்சி ரொம்ப பிரைட்டாகவும் இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு 6 மணிக்கே வர சொன்னாங்க. நான் 7 மணிக்கு சர்ச்சுக்கு போகணுன்னு சொல்லி சீக்கிரமாக வந்துட்டேன். அதனால் எனக்கு போட்டு விட்டாங்க. ஆனால் ஹைப்ரோவும் சூப்பராக இருக்குது. நான் இந்த மாதிரி பிரைட்டாக நான் எங்கே பண்ணதும் இல்லை. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. Thank you.
ரொம்ப நன்றிப்பா.
ம்.
இந்த சிஸ்டர் சொன்னது எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நன்றி, வணக்கம்.